அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி. சித்தர் திருமூலர் கருக்கடை வைத்தியம் 600இல் இருந்து பாடல் 91 மற்றும் 92ஆம் பாடலை கவனிப்போம். கடும் பசி தோன்றிடும் காணும் சிலமேகம் அடுவுற்ற பாசானத்தால் ஆகும் சிலமேகம் கருவுற்று இவையேழும் ஐந்தும் ஒன்பதும் எழுவுற்று 21 மேகங்கள் ஆகுமே. பித்தகுன்மம். ஏற்றிய குன்மம் எழுந்த விதம் கேளு. தோற்றிய பித்தமும் வாயுவும் தொந்திக்கில் சேற்றிய அன்னம் செரிக்கில் வலிபேரும் மாற்றிய நீரூறி வாந்தியாம் பாருமே. மேலும் அதிக பசி ஏற்படுவதால் ஒரு வகை மேகமும், பாசானத்தால் ஒரு வகை மேகமும் ஆக 7 வகை மேகங்கள் உண்டாகின்றன. முன்கூறிய 9 வகை மேகமும் கற்பத்தை சார்ந்து வரும் 5 வகை மேகமும் 7 வகை மேக நோய்களையும் கூட்டி மொத்தம் 21 மேக நோய்கள் என்று நந்தி பகவான் எனக்கு எடுத்துரைத்தார். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி.